பழமை வாய்ந்த கோவை பட்டீசுவரன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடக்குமென்பதை தமிழ்நாடு அரசு உடனடியாக உறுதி செய்து அறிவிக்க வேண்டும் என தமிழ் பேரரசு கட்சி பொதுச் செயலாளர் வ. கௌதமன் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டிலுள்ள தலைசிறந்த திருக்கோவில்களில் முக்தி தரும் தலம் என போற்றப்படுகின்ற பெரும் பெயர் பெற்றது கோவை பேரூர் பட்டீஸ்வரன் கோயில். அத்தகைய கோயிலில் கருவறை, வேள்வித்தீ, விமானம் உள்ளிட்ட முதன்மை பகுதிகளில் தமிழில் பாட இதுவரை அனுமதி வழங்காமல் இரட்டடிப்பு செய்யும் தமிழ்நாடு அரசுக்கும் இந்து அறநிலைத்துறை உள்ளிட்ட கோயில் நிர்வாகத்தினருக்கும் தமிழ் பேரரசு கட்சியின் சார்பாக எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டீசுவரன் கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பல மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டது. உலக உயிர்கள் வளம் பெற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தமிழ் பாடியது என பல வரலாற்று படிமங்களைக் கொண்ட அத்தகைய கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டுமென பல்வேறு ஆன்மீக அமைப்புகள், அரசியல் தலைவர்கள், சமூக அமைப்புகள் என பெரும் குரலெடுத்து கோரிக்கை வைத்த பின்பும் அரசும் அவர்களை பகைப்பது போல் நின்று நாடகமாடும் எங்களுக்கு எதிரான கூட்டங்களும் கைகோர்த்துக் கொண்டு தமிழர்களின் தொன்மத்தையும் அவர்களின் வழிபாட்டு உரிமைகளையும் சிதைப்பதென்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. நீதியரசர் திரு. கிருபாகரன் அவர்கள் சமசுகிருத்திற்கு சரிபாதியாக தமிழும் குடமுழுக்கு உள்ளிட்ட கோவில் சடங்குகளில் மதிக்கப்பட வேண்டும், தவறினால் பத்து லட்சம் தண்டனை தொகை கட்ட வேண்டும் என சட்ட தீர்வு தந்த பின்பும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் கோவில்களில் தங்களுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது என துள்ளி குதித்துக் கொண்டிருக்கும் கூட்டங்களும் அறமற்று நடப்பதை தொடர்ந்து சகித்துக் கொண்டும் வேடிக்கை பார்த்துக் கொண்டுமிருக்க முடியாது. வரும் ஏழாம் தேதி நடக்கவிருக்கும் வேள்வி யாகத்தில் அறுபதில் முப்பதினை தமிழர் வேள்வியாளர்களுக்கு வழங்க வேண்டும். கருவறைக்கருகிலும் விமானத்திலும் கோபுர கலசம் தமிழ் ஒலிக்க வேண்டும். நடந்து கொண்டிருக்கும் தகிப்பான சூழலையறிந்து அரசும் சம்பந்தப்பட்டவர்களும் நேர்மையான முடிவெடுத்து வரும் பத்தாம் தேதி நடக்கவிருக்கின்ற குடமுழுக்கினை அமைதியாகவும் அழகாகவும் நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மாறாக எவர் கேட்கப் போகிறார்கள்? வழக்கம் போல் தமிழர்களை ஏமாற்றலாம், ஆன்மீக தமிழை அவமதிக்கலாம் என முடிவெடுத்தால் தஞ்சை இராசராசனின் பெரிய கோயில் குடமுழுக்கின் சூழ்ச்சியறிந்து நாங்கள் புறப்பட்டு சென்று வெற்றி கண்டது போல் கோவை பட்டீசுவரன் கோயில் குடமுழுக்கிற்கும் நேரில் வரவேண்டியதிருக்கும் என்பதனை எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.